பாரதம் என் உதிரம் தானடி.
மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுடைய 100வது பிறந்த நாளை முன்னிட்டு கலைஞர் 100 அப்படின்ற நிகழ்ச்சியை தமிழக அரசு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு முக்கியமான நடிகர்கள் யாருமே வரலை. அந்த நிகழ்ச்சி ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியர் அப்படின்றாங்க. அதை பற்றின உங்களுடைய கருத்து?
வணக்கம். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஒட்டுமொத்த திரைத்துறையை வந்து ஒரு குடும்பத்தின் கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவரோட ரெட் ஜெயண்ட் மூவிஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அவங்க வந்து நிறுவனம் தொடங்கினா 2011லேருந்து 20 வரைக்கும் 22 படம் பண்ணியிருக்காங்க. கடந்த 2021 ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்குமே 40 படம் பண்ணிட்டாங்க. எல்லா ஹை பட்ஜெட் படமும் எந்த படத்தில் வந்து லாபம் வருமோ அது எல்லாமே இவங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதனால வந்து கண்ணுக்கு தெரியாத வகையில் வந்து திரைத்துறையில் மிகப்பெரிய அதிருப்தி இன்னைக்கு இருக்குது. இந்த குடும்பம் வந்து தமிழ் திரையுலகத்தை அழிச்சிட்டு வருது, ஒட்டுமொத்த கட்டுப்பாடு எடுத்து எல்லாருமே வந்து சின்ன தயாரிப்பாளர்கள் வந்து பிழைக்க முடியாமல் பண்ணுறாங்க அப்படிங்கிற வெறுப்பு ஒரு பக்கம். இங்கே வந்து சென்னையில் வந்து வெள்ளம் வந்து எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. ரெண்டாவது வந்து விஜயகாந்த் அவர்கள் இறந்த துக்கமே ஒன்றும் முடியல. அந்த நேரத்தில் வந்து கலைஞருக்கு ஒரு பாராட்டு விழா வேணுமா அப்படிங்கிற வந்து ஆதங்கம் ஒரு பக்கம். இது எல்லாமே சேர்ந்து தான் 20,000 பேர் எதிர்பார்த்து சேர் போட்ட ஒரு ஸ்டேஜில் ஒரு கூட்டத்தில் வந்து ஒரு 700-800 பேர் கூட வரல. நம்ம கூட அது வந்து காமன் நக்கலாக கேட்டிருந்தோம். கலைஞர் குடும்பம் அவங்க சொந்தக்காரங்களே மிகப்பெரிய ஆள் இருக்கும் பொழுது இவ்வளவு குறைவாக வந்திருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து சென்னையிலேயே அவங்க வந்து அடுத்த தேர்தல் டெபாசிட் வாங்க மாட்டாங்க. சென்னையிலேயே மிகப்பெரிய எதிர்ப்பு திமுக வந்துட்டு தான் காட்டுது.
உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதல் நாளில் மட்டுமே 2 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கிறதா முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்கார்.
இது எல்லாமே ஒரு கட்டுக்கதை தான். நான் வந்து விரிவாக வந்து திமுக ஐடி விங்கோட 2 பதிவை நீங்கள் எடுத்துக்கங்க. முதல் பதிவு வந்து 4:48க்கு ஒரு பதிவு போடுறாங்க. அதில் வந்து எந்தெந்த நிறுவனங்களை வந்து முதலீடு பண்ணுன்னு ஒரு கணக்கு சொல்கிறாங்க. அந்த பதிவை போய் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா டிவிஎஸ் கம்பெனி தமிழ்நாட்டு கம்பெனி, பல பல வருடங்களாக தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. இங்கே முதலீடு இங்கேயே சம்பாரித்து இங்கேயே முதலீடு பண்ணுறாங்க. அவர்கள் ஒரு எக்ஸ்பான்ஷன் பிளான் போட்டால் அதற்கும் உலக முதலீட்டாளர் சந்திப்புக்கு என்ன சம்மந்தம், அதையும் கணக்கில் கொண்டு வராங்க. ராமராஜ் காட்டன், தமிழர்கள் அடையாளமான வேட்டியை இந்தியா முழுவதும் பிரபலப்படுத்திய ராமராஜ் காட்டன் அவர்கள் ஒரு இடத்துல ஒரு மில்லு எக்ஸ்பேண்ட் பண்ணால் அதுவும் இந்த கணக்கில் எழுதுறாங்க. இந்த மாதிரி பொய் கணக்காக எழுதி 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 ஒரு 96,000 கோடிக்கு வந்து கணக்கு காட்டியிருந்தாங்க. அதில் 82,000 கோடி வந்து தமிழ்நாட்டு நிறுவனங்கள், தமிழ்நாட்டில் ஏற்கனவே முதலீடு பண்ண நிறுவனங்கள், அதற்கான டீட்டெயில்ஸ் நான் தரேன். இந்த நீங்கள் வந்து அது இந்த வீடியோவில் போடுங்க. மீதி 16,000 கோடி என்பது வின்ஃபாஸ்ட் அப்படிங்கிற ஒரு எலக்ட்ரிக் கார் கம்பெனி. அந்த கார் கம்பெனி லட்சணத்தை மட்டும் பார்ப்போம். இந்தியாவில் வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து டாடா நெக்ஸான் பண்ணுறாங்க. டாடா நெக்ஸானை வந்து ஒரு மாதம் மட்டுமே 15,000 கார் விற்பனை பண்ணுறாங்க, எலக்ட்ரிக் கார்.
அதே மாதிரி வந்து உலகத்தில் மிகப்பெரிய எலக்ட்ரிக் கார் வந்து டெஸ்லா. டெஸ்லா ஒரு மாதம் வந்து 1.5 லட்சம் கார் பண்ணுறாங்க. இந்த வின்ஃபாஸ்ட் எவ்வளோ பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா வெறும் 1000 கார் பண்ணுறாங்க. அந்த 1000 காருமே யாருமே வாங்குறதில்ல. அதில் 600 கார் வந்து இவர்களுடைய டாக்ஸி கம்பெனி கிரீன் எஸ்எம் அப்படின்னு ஒரு டாக்ஸி கம்பெனி வச்சுருக்காங்க. அந்த டாக்ஸி கம்பெனி 600 கார் வாங்கிக்குது. மீதி 400 கார் மட்டுமே உலகத்துக்கு வந்து விற்பனை பண்ணுறாங்க. அப்படி ஒரு நிறுவனம் வந்து இங்கே கொண்டு வந்துட்டு இது மிகப்பெரிய பெருமையாக சொல்கிறாங்க. அந்த நிறுவனம் வந்து நாஸ்டாக்கில் லிஸ்ட் பண்ணுறாங்க. சென்ற வருடம் 2023 லிஸ்ட் பண்ணி 6 மாதத்தில் அதோடைய சந்தை மதிப்பு 81% வீழ்ச்சி அடைந்துருச்சு. கடந்த 6 மாதத்தில் 5000 கோடி லாஸில் போகிற நிறுவனம் வின்ஃபாஸ்ட். அதே மாதிரி அவங்க தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு வந்து ஒத்துக்கிட்டதை வந்து வெறும் $500 மில்லியன் தான், அதாவது 4000 கோடி. இவர்கள் வந்து அந்த 4000 கோடியை 16,000 கோடியை காட்டி ஒட்டுமொத்தமாக 96,000 கோடி தான் கணக்கு காட்டினாங்க. இது வந்து 4:48க்கு டிஎம்கே ஐடி விங்கில் போட்ட பதிவு. அதே அந்த பதிவை டெலீட் பண்ணிட்டு 4:58க்கு இன்னொரு பதிவு போடுறாங்க. அதில் வந்து இந்த குளோபல் இன்வெஸ்டர் மீட் போட்டால் முதல் நாளில் 5.5 லட்சம் கோடிக்கு வந்து ஒப்பந்தம் போட்டதாக கணக்கு சொல்கிறாங்க. இது எல்லாமே கட்டுக்கதைகள். இது வந்து இவர்கள் வந்து இந்த முதலீடு சொல்கிறதா கணக்கெல்லாம் எப்படி இருக்குன்னா, இதே முதல்வர் எதிர்கட்சி தலைவராக ஒரு டயலாக் சொன்னார், சீனி சக்கரை சித்தப்பா சீட்டில் எழுதி நக்கப்பா அப்படின்னு. என்னென்னா வெறும் பேப்பரில் எழுதி வச்சுக்கலாம், ஒன்றுமே நடக்காது. அப்படிதான் இருக்குது இவர்களுடைய முதல் நாள் கணக்கு. முதல் நாள் கணக்கில் ஏமாத்துறதுக்காக பொய்யா ஒரு இது காட்டுறாங்க. நமக்கு வந்து அதிகாரப்பூர்வமாக திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகத்திற்கு எவ்வளவு அந்நிய முதலீடு வந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வெறும் 51,299 கோடி தான். அதே சமயம் முதல் இடத்துல இருக்கிற மகாராஷ்டிரா வந்து 2,98,888 கோடி அந்நிய முதலீடு வந்திருக்கு. தமிழகம் இந்தியாவை பொறுத்தவரை ஒரு காலத்தில் 2ஆம் இடத்துல இருந்தது. இன்னைக்கு அந்நிய முதலீடுகளை பொறுத்தவரை 5ஆம் இடத்துக்கு போயிருச்சு. ஏன் காரணம் பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை, எல்லா இடத்துலையும் கமிஷன், எந்த ஒரு சாலை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து மொத்தமாக டேமேஜ் ஆயிருச்சு, அரசு முடிவெடுக்கிற திறனை இழந்துருச்சு. இதை தான் வந்து முன்னாள் நிதியமைச்சர் கூட சொன்னார், குடும்பம் மட்டுமே மகனும் மருமகனும் 30,000 கோடி சம்பாதிச்சிருக்காங்கன்னு சொன்னார். ஆனால் அவரை பதவி விட்டு தூக்கிட்டாங்க. ஆக மொத்தம் தொழில் நிறுவனங்களுக்கு வந்து எந்த வகையிலுமே ஏற்ற சூழல் இங்கே இல்லை. இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்து உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்துகிறாங்க. சனிக்கிழமை இங்கிருந்து டெல்லி போய் வடசென்னை எம்பி என்ன மனு கொடுக்குறாரு அப்படின்னா, இந்தியாவின் மிகப்பெரிய தனியார் உர உற்பத்தி நிறுவனம் கோரமண்டல் ஃபெர்டிலைசரை மூடணும் அப்படின்னு ஒரு மனு தரார். அப்போ இருக்கிற தொழிலை மூடிட்டு புதுசாக எப்படி தொழில் வரும்? தொழிலுக்கு உகந்த சூழ்நிலை, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கிளைமேட் தமிழ்நாட்டில் கிடையாது. அதனால் புதுசாக யாருமே முதலீடு பண்ண மாட்டாங்க.
6,64,180 கோடி முதலீடு வந்திருக்கிறதா சொல்கிறாங்க.
இது வந்து இப்போ வந்து முதல்வருக்கு நம்ம 4 கேள்வி வைக்கிறோம். நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 2021 செப்டம்பர் மாதம் நாங்கள் வந்து 60 ஒப்பந்தங்கள் போட்டோம் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்தீங்க. அதில் எத்தனை முதலீடு வந்துச்சு, அதுக்கு வெள்ளை அறிக்கை வேணும். அதுக்கப்புறம் வந்து 2022 உள்ளாட்சி தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. அந்த தேர்தல் முடிவில் வந்தோடனே இங்கிருந்து துபாய் கிளம்பி போனார். துபாயில் போயிட்டு 6100 கோடி முதலீடு வருதுன்னு சொன்னார். அதில் எத்தனாயிரம் கோடி வந்திருக்கு, எத்தனை பேர்த்துக்கு வேலை கிடச்சிருக்கு, அந்த முதலீடு செய்த நிறுவனங்கள் எந்தெந்த ஊரில் இருக்குது, அதற்கான வெள்ளை அறிக்கை. அதே மாதிரி 2022ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் அதுக்கு ஒரு வந்து முதலீடு மாநாடு நடத்துகிறேன்னு சொல்லி அதில் வந்து 1.25 லட்சம் கோடி முதலீடு வரப்போகிறதா சொன்னாங்க. அதில் இருந்து எத்தனாயிரம் கோடி முதலீடு வந்துச்சு, அது எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குது, அதற்கான பதில். அப்புறம் சிங்கப்பூர் கிளம்பி போனார். சிங்கப்பூர் ஜப்பான்லாம் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வந்தார். அதன் மூலமாக எத்தனை முதலீடு வந்திருக்கு, இந்த நாளை வந்து வெள்ளை அறிக்கை கொடுத்தா நமக்கு தெரியும். இதை எப்படி வந்து இந்த நாளுமே வந்து தோல்வி அடைஞ்சதோ அதே போல தான் இன்றைக்கி வந்து சூழ்நிலை இன்னும் மோசமாக இருக்குது. அமைச்சர்கள்லாம் ஜெயிலுக்கு போகிறாங்க. எந்த அமைச்சர் நாளைக்கு பதவியில் இருப்பாருன்னு தெரியல. முக்கியமான அமைச்சர் நிதியமைச்சர் பேரில் குற்றச்சாட்டு இருக்குது, வருவாய்த்துறை அமைச்சர் பேரில் குற்றச்சாட்டு இருக்குது, கூட்டுறவுத்துறை அமைச்சர் பேரில் குற்றச்சாட்டு இருக்குது, இப்போ அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் மேலே மீன்வளத்துறை அவர் மேலே குற்றச்சாட்டு இருக்குது, கீதா ஜீவன் மேலே குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ எந்த அமைச்சர் இருப்பாங்க, எந்த அமைச்சர் ஜெயிலுக்கு போவாங்கன்னு சொல்ல முடியாது. இது போன்ற ஒரு சூழ்நிலையில் தமிழகத்தில் முதலீடு பண்ணுறதுக்கு வெளிநாட்டவர் யாருமே தயாராக இருக்க மாட்டாங்க. அதனால் வந்து இவர்கள் சொல்வது எல்லாமே கட்டுக்கதை, மக்களை ஏமாற்றும் முயற்சி. இதனால் வந்து எந்த பயனுமே கிடையாது. இவர் கடைசி எப்படி முடிக்கிறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு முதலீட்டாளர் மாநாடு, வெளிநாட்டிலேருந்து எல்லாருமே தொழிலதிபர்கள் வந்திருக்காங்க, அதில் போய் ஒரு குத்துப்பாட்டை போட்டு இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறாங்க. அவ்வளவு விளையாட்டுத்தனமாக அவ்வளவு வந்து எளிமையாக நடத்தி முடிக்கிறாங்க. இதனால் வந்து நம்பிக்கை வர்ற மாதிரி இவங்க செயல்பாடுகள் கிடையாது. அதனால் இந்த முதலீட்டாளர் மாநாடு மிகப்பெரிய தோல்வி.
ஸ்டார்ட் அப் தரவரிசையில் இந்தியாவில் கடைசி இடத்துல இருந்த தமிழ்நாடு இன்னைக்கு 3வது இடத்துல வந்திருக்கு அப்படின்னு முதல்வர் சொல்கிறாரு.
இதற்கு காரணம் என்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தமிழகத்தை பொறுத்தவரை இங்கு வந்து தொழில் முனைவோர் அதிகமாக இருக்காங்க. இப்போ மத்திய அரசு வந்து ஸ்டார்ட் அப் இந்தியா அப்படின்னு ஒரு பாலிசி வந்து போன ஆட்சியிலேயே 2014-19 அந்த டைம்லேயே கொண்டு வந்துட்டாங்க. அதன் மூலம் ஸ்டார்ட் அப் நிறுவனத்துக்கு எக்கச்சக்கமான ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. அதே சமயம் கோவிடுக்கு பிறகு ஆத்ம நிர்பார் பாரத் கீழே வந்து புதிதாக தொழில் முனைவோருக்கு நிறைய சலுகைகள், கடன் வந்து குறைந்த வட்டியில் கடன் தர்றாங்க. இந்த காரணத்தினால் மட்டுமே தமிழகத்தில் இன்னைக்கு ஸ்டார்ட் அப் நிறுவனம் அதிகமாக இருக்குது. இதற்கும் மாநில அரசுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. அவர்கள் வந்து ஒரு சில விளம்பரங்கள் பண்ணுறாங்க, நாங்கள் வந்து ஸ்டார்ட் அப் டிஎன் கீழே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா.
அதில் இன்வெஸ்ட்மெண்ட் இவங்க பண்ணியிருக்கிறதே மொத்தமாக ஒரு 50 கம்பெனிக்கு மேலே வராது. அதனால் வந்து இங்கே இருக்கிற எல்லாமே தொழில் வளர்ச்சி அடைய கிடையாது. ஆத்ம நிர்பர் பாரத் திட்டமும் இந்திய அரசு எடுத்த வந்து ஸ்டார்ட் அப் திட்டம் தான் இதுக்கு முக்கியமான காரணம். அதனால தான் அங்கே வந்து தொழில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதே சமயம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலேயே தமிழகத்தில் செமி கண்டக்டர், தமிழகத்தில் மின்சார கார்கள், எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அதெல்லாம் தயாரிக்கணும் அப்படின்ட்டு மத்திய அரசின் PLI ஸ்கீமுக்குள்ள நிறைய இன்சென்டிவ் கொடுக்குறாங்க. அந்த இன்சென்டிவ் மூலமாக தான் இன்றைக்கி ஐஃபோன் தமிழ்நாட்டிலேருந்து ப்ரொடியூஸ் ஆகுது. இன்றைக்கி ஓலா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் தமிழ்நாட்டிலேருந்து ப்ரொடியூஸ் ஆகுது. இது அனைத்துக்கும் காரணம் மத்திய அரசின் இன்சென்டிவ். அதுதானே ஒழிய தமிழக அரசு ஒரு முயற்சி எடுத்ததாகவோ அந்த முயற்சியால் தொழில் வளர்ச்சி அடைந்ததாக சரித்திரமே கிடையாது. அப்படியே இவங்க வந்து ஒரு வேளை இன்சென்டிவ் கொடுத்தாலும் 40% 30% கமிஷன் வாங்கிட்டு கொடுத்துருப்பாங்க. அதனால் வந்து புதிதாக யாரும் தொழில் தொடங்க போவது கிடையாது. தமிழகத்தின் தொழில் வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் மத்திய அரசோட முயற்சிகள் தான்.